Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வர்தமான் டெக்ஸ்டைல்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி பிஸ்னஸை பற்றின ஒரு ஓவர் வியூ நம்ம எடுத்துக்குவோம். இவங்க பிஸ்னஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு யான்லேருந்து ஆரம்பிச்சது. ஏன்னா வர்தமானோட ஸ்விங் த்ரெட்டுங்கிறது அந்த காலத்தில் ஒரு பெரிய பிராண்டாகவே இருந்தது. டெய்லர்ஸ்லாம் வந்து இது பண்ணுவாங்க, நாங்கள் வர்தமான் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு பேர் வாங்கினது. பிராண்ட் வந்து நல்லா ரீச் ஆயிருந்தது இந்தியா ஃபுல்லாக. இவங்களுடைய குவாலிட்டினால இவங்க வந்து யூரோப்பியன் யூனியன்லேயும் இருக்கிறாங்க, யூஎஸ்ஏ மார்க்கெட்டில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி குளோபல் லெவலில் இவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருக்குது. இப்போ சும்மா அந்த யானை பற்றின ஒரு ஓவர் வியூ பார்ப்போமே, பாக்கி எல்லாமே வித்தின் the இதுக்குள்ளே தான் வருது, டெக்ஸ்டைல்ஸ்குள்ளே தான் வருது. நார்மலாக வந்து ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி யூனிட்டை வந்து டெக்ஸ்டைல் கம்பெனியை வந்து மெஷர் பண்ணுறோம், கெப்பாசிட்டி மெஷர்மெண்ட் பண்ணுறோம்னா ஸ்பிண்டில் கவுண்ட்டை வச்சு தான் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது one point two four million spindles வந்து இவங்க போட்டிருக்காங்க அப்படின்னா பத்து லட்சம் ஸ்பிண்டிலுக்கு மேலே போட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய கம்பெனின்னே வச்சுக்குவோம். இவங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அறுநூற்றி எழுபது metric ton per per day per day வந்து அவ்வளோ இருக்குது. European Union, Japan, U S A, Asia எல்லா இடத்துலையுமே இவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருக்குது, மார்க்கெட் ப்ரெசன்ஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். இப்போ நம்ம உங்களுடைய பிஸ்னஸ் நம்ம வந்து பார்த்தோம்னா yarn fabrications, acry acrylic fabric fibre, அதுக்கப்புறம் கார்மெண்ட்ஸு, கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஃபேஷனுக்குள்ளேயும் உள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ இந்த யானுக்கு வந்து பார்த்தோம்னாக்க யார் யாரெல்லாம் வந்து லீடிங் கஸ்டமர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆல்மோஸ்ட் எல்லா நல்ல பிரா இது வந்து ரெனோடு பிராண்டு ஃபுல்லாக இவங்களுடைய கிளைண்ட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க, இவங்களுடைய கஸ்டமர் இதுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க வந்து இந்த இது வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்குள்ளே கொண்டு வந்துடுறோம். இதில் நம்மளை ரொம்ப அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்பெஷாலிட்டி ஸ்பெஷல் ஸ்டீல்ஸு. ஸோ இப்போ இவங்க டெக்ஸ்டைல்ஸ்குள்ளே இருந்துட்டு இருக்கிறாங்க, திடீர்னு ஸ்டீல்ஸ்குள்ளேயும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிறாங்க. அப்போ காங்க்ளமரேட் கம்பெனியாக வர போகிறாங்களா, கார்பரேட்டாக டெவலப் ஆக போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். ஆல்மோஸ்ட் இப்போவே டைவர்சிஃபிகேஷன்ஸ் வந்துட்டாலே இவங்க வந்து கார்பரேட் ரேஞ்சுக்குள்ளே வந்துடுறாங்க, காங்க்ளமரேட் கம்பெனிஸாக வந்துடுறாங்க. சரி, இப்போ இந்த ஸ்டீல்ஸ்குள்ளே என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸ்பெஷல் ஸ்டீல் ஸ்டீல்ஸ்குள்ளே இதுவும் வந்து இவங்க வந்து பெர் டே வந்து two lakh fifty thousand metric ton per day இல்லை பெர் ஆனம் பெர் ஆனம் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கொடுக்குறாங்க. இது இன்டகிரேட்டட் வித் the rolling மில்லோட சேர்த்து. ஸோ இப்போ ரவுண்ட் பார் கொடுக்குறாங்க, இந்த சைடு வந்து கியர் பார் கொடுக்கு கியர் வீல்ஸ் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் பேரிங் பால் பேரிங் கொடுக்குறாங்க. இவங்களுடைய ஓஏ அப்ரூவல், இவங்களுடைய அந்த ஸ்டீலுக்கு வந்து ஓஏ அப்ரூவல் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஆட்டோமொபைலும் கொடுத்துட்டான் போல இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா பிராண்ட் ஆஃப் ஆட்டோமொபைல் ஆட்டோமொபைலும் இங்கே இருக்குது. அதனால இதுவுமே நல்லா போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ பிஸ்னஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டெக்ஸ்டைல்ஸை பொறுத்த வரைக்கும் எவர் கிரீன் மார்க்கெட் தான், எவர் கிரீன் மார்க்கெட் தான். ஆனால் காம்படிஷன் கொஞ்சம் கூட இருந்தாலும் எவர் கிரீன் மார்க்கெட் தான். இப்போ ஓவர் டிமாண்ட் ஆஃப்டர் கொரோனா கழிச்சு ஓவர் டிமாண்ட் ஆகி இப்போ வந்து டிமாண்ட் வந்து ஸ்டேபிளைஸ் ஆகிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் அது நமக்கு ரிவீல் ஆயிரும். இப்போ இவங்களுடைய இதுக்குள்ளே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்கு, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் வந்து நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக இவங்க ஐநூற்றி எண்பத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி அறுபத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல நாலு ரெக்கம் நாலு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. மூணு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்கம் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெகட்டிவாக போயிருக்கு. ஸோ இப்போ அதுதான் நான் ஏற்கனவே சஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஆஃப்டர் கொரோனா வந்து டிமாண்ட் வந்து பீக்குக்கு போயிட்டு இப்போ வந்து எகைன் திருப்பி டிமாண்ட் வந்து நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணோம். அது அது மாதிரியான ஒரு இண்டிகேஷன் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட புரிதலாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டிமாண்ட் வந்து எவர் கிரீன் டிமாண்ட் தான். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து என்னன்னாக்க நெகட்டிவாக போகல, பாசிட்டிவாக வந்திருக்கு அப்படின்னா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் மெச்சூர் மெச்சூர்டாக இருக்காங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் மைனஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால ஒரு ஏதாவது கடன் அடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட் மாத்திரமாவது இதில் கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே வந்து நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் போயிருக்கு. மைனஸில் போயிருக்குன்னா அவங்க பணத்துக்கு கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம் இல்லை. இந்த கேஷ் மேனேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் வந்து ஒரு பக்கம் ஏதாவது ஒரு செலவு வந்து கூடியிருக்கு, இல்லாட்டி வர வேண்டிய டார்கெட்டை அச்சீவ் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அந்த இடம் வந்து அப்படியே பெண்டிங்கில் இருக்கிற மாதிரிக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் year on twenty percent net profit வந்து குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ ஃபோர் பர்சன்ட் குறைஞ்சிருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட்டும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது, அதாவது போன வருஷத்தை ஒரே வருஷத்தில் எழுபத்தி நாலு பர்சன்ட் வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ வந்து ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு இதே காலகட்டத்துக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் வந்து ஒரு முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆனதுனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து எட்டு புள்ளி நாலுங்கிற லெவலில் இருக்கிறாங்க. இந்த சூழலில் வந்து எம்எஃப் ஹோல்டிங்கில் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை. எஃப்ஐஎஸ் வந்து தன்னுடைய ஹோல்டிங்கில் புள்ளி பதினேழு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்கிறது நம்ம மனசில் வச்சிருக்கோம். இந்த தகவல்கள் இபிஎஸ் தகவல்களை நம்ம நம்ம வந்து இதுக்குள்ளே போட்டுட்டோம், நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நான் ரெண்டே ரெண்டு குவார்ட்டருக்கு, இந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டருக்கு வந்து ஆக்சுவல் ரிசல்ட்டும் செகண்ட் குவார்ட்டருக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் ரிசல்ட்டும் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அப்படி போட்ட வகையில் இது வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் என்ன நடந்திருக்கும், என்ன ப்ரைஸுக்குள்ளே வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ரேஞ்ச் கரெக்டாக வந்திருக்கான்னு பார்க்கணும். அறுநூத்தி பதினேழு அறுநூத்தி பதினேழுலேருந்து நானூற்றி எழுபத்தி நாலு அந்த ரேஞ்ச் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொன்னாக்க அவன் வந்து கரெக்டாக ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வந்திருக்கிறான். அறுநூற்றி பதினேழு ஐநூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கும்போது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு ரூபா டிஃப்ரென்ஸு. மிட் பாயிண்ட் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுக்கும் அறுநூற்றி பதினேழுக்கும் மிட் பாயிண்ட்ல ரிவர்ஸ் ஆயிருக்கிறான். அதான் அதோடைய அர்த்தம். ஸோ இப்போ இது கரெக்டாக ரிவர்ஸ் ஆயிருக்கிறான். இப்போ இவன் வந்து எங்கே சப்போர்ட் எடுக்கணும், நானூற்றி எழுபத்தி நாலு இல்லாட்டி நானூற்றி அறுபத்தி ஒன்றுங்கிற லெவலில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா கீழே எவ்வளோ தூரத்துக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கு ஏறி முடிச்சாச்சு, கீழே இறங்கியாச்சு. அப்போ செகண்ட் குவார்ட்டருக்கு கீழே இறங்கிட்டு மேலே ஏற போறானா இல்லை மேலே ஏறிட்டு திருப்பி கீழே இறங்க போறானாங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ் பண்ணி வச்சுக்குவோம், எந்த சைடு ட்ரெண்டு போகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அப்போ செகண்ட் குவார்ட்டருக்கு நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து எழுநூற்றி ஒம்போதுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு. இப்போ வந்து அவன் நானூற்றி அறுபத்தி ஒம்போதுல இருக்கிற நானூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு வரானா இல்லையாங்கிறத பார்க்கணும். நானூற்றி அறுபத்தி ஒன்று உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நானூறு முந்நூற்றி அறுபத்தி மூணு இதான் சப்போர்ட் ரேஞ்சாக நமக்கு ரெண்டு சப்போர்ட் ரேஞ்சாக நமக்கு கிடைக்குது. மேலே ஏற ஆரம்பிச்சாங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு, அப்புறம் வந்து எழுநூற்றி ஒம்பது. போன குவார்ட்டரில் நமக்கு வந்து மிட் பாயிண்ட்ல போனால் அதனால அறுநூத்தி அறுபத்தி ஒம்போதுக்கும் எழுநூற்றி ஒம்போதுக்குமான மிட் பாயிண்ட் அறுநூத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து இதுக்குள்ளே நம்ம போட்டோம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், கரெக்டாக வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து போயிட்டு திரும்பி இருக்கிறான். திரும்பிட்டு இங்கே வந்து நானூற்றி ஏழு நானூற்றி அறுபத்தி ஒன்றில் வந்து இவன் சப்போர்ட் எடுக்கணும். சப்போர்ட் எடுத்து மேலே போனான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ப்ரீவியஸ் ஹையான உடச்சி அறுநூற்றி பதினேழுங்கிற இந்த டாப் லெவலில் ரேஞ்ச் பவுண்டை போன குவார்ட்டரோடைய ரேஞ்ச் பவுண்டோட டாப் லெவலில் உடைச்சா அப்படின்னு சொன்னோம்னாக்க அறுநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி பதினாலு வரைக்கும் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ரெசிஸ்டன்ஸ் லெவல். இப்போ சப்போஸ் இவன் வந்து நானூற்றி அறுபத்தி ஒன்று உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அடுத்து சப்போர்ட் லெவல் நமக்கு கிடைக்கக்கூடியது நானூற்றி ஒன்றுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி மூணுங்கிற ரேஞ்ச் இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்குமான இடத்துல ஒரு ஐம்பது பாயிண்ட்ல மிட் பாயிண்ட் வந்து எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அந்த மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கலாம். மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணால் அங்கேயும் கூட ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இவன் இறங்கினான் அப்படின்னு சொன்னால் நானூற்றி ஒன்று டு முந்நூற்றி அறுபத்தி மூணுங்கிற ரேஞ்ச் இருக்குது. சப்போஸ் இவன் வந்து இந்த நானூற்றி அறுபத்தி ஒன்றுங்கிற இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போனான்னா நானூற்றி அறுநூத்தி அறுபத்தி ஒம்பது, அதாவது ப்ரீவியஸ் ஹையை உடச்சு அறுநூத்தி பதினேழு உடைக்கும் போது அறுநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுநூத்தி பதினாலுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இது மாத்திரம் தானான்னாக்கா இதோடைய பொட்டன்ஷியல் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா thousand nine fifty to eight seventy nine fifty thousand வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். அதனால இப்போதைக்கு இந்த செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டுக்குங்கிற பார்க்கும்போது செவன் ஹண்ட்ரட் இதை அடிச்சு அவன் மீறி போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எண்ணூற்றி ஏழு, அதுக்கப்புறம் எண்ணூற்றி ஏழு டு எண்ணூற்றி பத்து, அதுக்கப்புறம் எண்ணூற்றி எழுபது, nine twenty three, nine twenty seven thousand அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.